சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் கேஎஸ்கே. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ ட்ரோல் பண்ண போகிறோம். அது யார் வச்சு? நம்ம உலக அழகி குட்டி நயன்தாரா திவ்யா கள்ளச்சியை வச்சு. அவங்க வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஏதோ சாப்பிட்றத பற்றி சொல்ல போகிறாங்களாம்மா. அதை நம்ம பார்ப்போமா?
ஹாய் காய்ஸ், இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன்.
திவ்யா ஐஸ்கிரீமாக சாப்பிட்ற? நான் கூட வேற என்னமே சாப்பிட்றேன்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி என்னமே சொன்னீங்க? ஹாய் ஹைஸா? நாங்களா ஹாய் ஹைஸ் இல்லை, ஹாய் ஹைஸ். ஓகே,
என்னைய மாதிரி இந்த உலகத்தில் எவ்வளவுமே ஐஸ்கிரீம் சாப்பிடும் உங்களாம் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்கிற ஆசையை விட்டு போயிடும்டா,
சத்தியமாக கண்டிப்பாக இனிமேல் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஆசையை வெறுத்து போயிடும். ஏன்னா நீ நீ எல்லாம் சாப்பிட்ற பார்த்தியா, அதனால கண்டிப்பாக யாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத உன் வீடியோ பார்த்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்கன்னா அடுத்து ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டாங்க.
ஆசையை விட்டு போயிடும்டா. ம் அதனால தான் இப்படி சாப்பிட்றான். நீங்களாம் அடிச்சு அடிச்சு சாவுங்க.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்குங்க, சண்டை போட்டுட்டே சாவுங்க. ம் ஆனால் நான் அப்படி இல்லைடா. நான் பேர் பண்ணேன். ம்.
அப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா? அம்மா எங்களுக்கு வேணாம். எங்க அம்மா உன்னை விட்டு போயிட்டாங்க.
காலையிலே தூங்கி எழுந்திரிச்சோன்னா ஏதாவது சாப்பிடணும். எழுந்திருக்கிறது நான் கரெக்டாக பதினோரு மணி தான் எழுந்திருப்பேன். இப்போ இந்த வீடியோ எடுத்து
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன். இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
சாப்பிட்டு அப்லோட் பண்ணும்போதே என் மணி என்னன்னு தெரில. ம் ம் ம். நக்குங்க
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவ.
செத்தப்பல. எவ்வளோ டேஸ்ட்டு! ஆஹா, வச்சு கொத்தி கண் முழிச்சு பார்த்தா.
கொசு தொல்லை தாங்க முடியல. அப்ப அப்ப ஒவ்வொரு கொசா வருது. ஆட பேயில போவான்.
பாய்.